Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், இல்லை வேறு யாராவது வந்து விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான ஒரு சில அஃபேரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம். அவங்களும் வந்து பலவிதமான மைகள் தர்றாங்க. நாங்களும் அதை வந்து இப்போ இப்போ பயன்படுத்தி பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க சரி, அதேமாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில மாந்திரிக தொழில்களும் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி நாங்களும் எல்லா விதமான மைகளும் சேர்ந்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு மைமுறை தான். ஆனால் இதனோட சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அபரிவிதமாக இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்லா ஒரு கை மேலே பலன் தரக்கூடிய மை பிரயோகம் சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நிறைய பேர் வந்து மை வந்து நல்லா அருமையாக செய்கிறாங்க. ஆனால் அந்த மையினுடைய சக்தி ஓட்டத்தை வந்து எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் வந்து ஒரு சில மைகள் வந்துட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய மைகள் வந்து பின்வாங்கிறதுக்கு காரணம். அப்போ அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சக்தி ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது அது நீங்கள் கொடுக்கக்கூடிய மை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் பின்வாங்காமல் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக கொடுக்குறீங்களோ அந்த காரியத்தை வந்து மிக விரைவில் பலிதத்தை செய்து கொடுத்துரும். சரிங்களா? அப்படியான ஒரு மை முறை தான் இது. மை செய்முறை மற்றும் அதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். இது ஏற்றதுக்கு அது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இல்லை பௌர்ணமி நாள் அன்றைக்கி செய்யலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ சொல்லக்கூடிய மூலிகைகளை வந்து நீங்கள் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்துக்கணும். அதாவது வந்து முதல்ல வந்து தொட்டால் சினிங்கி மூலிகையினுடைய வேறு, சென்னாயூர் மூலிகையினுடைய வேறு. சரிங்களா? இந்த இரண்டு மூலிகையினுடைய வேர்களையும் வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி எடுத்து இது கூட வந்து குன்றுமணி. சரிங்களா? குன்றிமணி இருக்கு இல்லைங்களா? குன்றிமணியை வந்து நல்லா இடித்து அதை வந்து நல்லா பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். இந்த மூ அதே மாதிரி இந்த வேர்களையும் வந்து நல்லா வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து சூரணம் செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இது கூட வந்து ஆலமரத்தினுடைய பால். சரிங்களா? ஆலமரத்தில் வந்து ல அந்த பிசின் மாதிரி வந்து வெ வெளியே வரும். அது வந்து வடக்கு திசையில் வரக்கூடிய அந்த இதாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கன் பால். சரிங்களா? இந்த இரண்டையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இது கூட வந்துட்டு இந்த சூரணம், அந்த குன்றிமணி இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்து இது கூட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா இரண்டு ஜாமான்கள் நல்லா அரைச்சி பத்திரமா எடுத்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து சாம்பல் கொட்டி அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மையை வந்து வச்சிடணும். மையை வச்சுட்டு ஒரு சுத்தமான இடத்துல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து இந்த ஆனை ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு அதற்கு மேலே சாம்பல் கொட்டியிருக்கீங்களா, அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து ஒரு நீங்கள் வந்து சூடம் ஏற்றிடணும். சரிங்களா? இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதில் இதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு சூடம் ஏற்றி இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கும்பொழுது எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த சூடம் வந்து அணைஞ்சிடக்கூடாது. நீங்கள் சூடம் வந்து அணைய போகிற நேரத்தில் இன்னொரு சூடத்தை வச்சிடணும். அந்த மாதிரி அடுத்தடுத்து சூடம் வச்சுட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அணைஞ்சிருச்சுன்னா நீங்கள் திரும்பி முதல்ல இருந்து தான் செஞ்சு திருப்பி அதே மாதிரி பழையபடிக்கு மை வந்து புதுசாக செஞ்சு தான் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் முறையாக வந்து மந்திர உரு ஏற்றி வச்சுக்கிட்டீங்க. தேவைப்படும் பொழுது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க பிரயோகப்படுத்தும் பொழுது நல்ல ஒரு அபரிவிதமான நல்ல ஒரு பலன்கிறது கண்கூடாக பார்க்கலாம்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.